من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن عائشة رضي الله عنها أنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم يستحب الجوامع من الدعاء ويدع ما سوى ذلك، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய பெருமக்களே, ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா உம்முல் முஃமினீன், முஃமினீன்களுடைய தாய் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ எப்படி இருந்தது என்பதை இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். இந்த செய்தி அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிதாபிலே ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, காலத் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு ஆகியிருந்தார்கள். எப்படி? எஸ்தஹிப்புல் ஜவாமிஅ மின துஆ, துஆக்களிலே ஒட்டுமொத்த கூட்டு துஆவையும் உள்ளடக்கிய வாசகங்களை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடியவர்களாக அவர்களாகியிருந்தார்கள். வேதா மா சிவா தாலிக, இதல்லாத மற்றவைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு விடுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித்தர்றாங்க. இந்த ஹதீஸினுடைய சுருக்கம் என்னவென்றால், துஆக்களிலே வள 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 வளன்று அல்லாஹ்விடத்தில் கேட்பதை தவிர்த்து விட்டு எல்லா காரியங்களும் உள்ளடக்கிய அமைப்பிலே அந்த காரியங்களுக்குள்ளே உலகமும் இருக்க வேண்டும், மறுமையும் இருக்க வேண்டும். அல்லாஹ்கிட்ட கேட்கும் பொழுது உலகமும் இருக்க வேண்டும், மறுமையும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அனைத்தையும் உள்ளடக்கிய அளவிலே சிறிய வார்த்தைகளை கொண்டு நிரப்பமான பொருள் தரக்கூடிய வாசகங்களை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பழக்கம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இருந்தது. இதல்லாத மற்றவைகளை எல்லாம் விட்டுவிடுவார்கள். இன்னொரு இந்த ஹதீஸினுடைய பொருளையும் நமக்கு சொல்கிறாங்க.
அல்லாஹ்விடத்தில் சின்ன சின்ன விஷயங்களை போட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதே நேரத்தில் கேட்க தெரியாமல் கேட்கக்கூடாது. துவாவில் கேட்க தெரியாமல் கேட்பது ஒரு விதம் இருக்கிறது. எப்படி கேட்க வேண்டும் என்ற அமைப்பும் இன்னொரு புறம் இருக்க இருக்கிறது. எப்படி கேட்க வேண்டும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் சொல்லித்தர்றாங்க. ஒரு சஹாபி வளமையாக தொலை வந்துட்டு இருந்தவர் ஒரு வாரமாக தொலை வரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி ஒரு நபித்தோழர் வரல அப்படின்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே விசாரிச்சிருவாங்க. ஆளை காணுமே, ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு கேட்பாங்க. நபித்தோழர்கள் அதற்குண்டான விளக்கத்தை சொல்லுவாங்க. அவர் வியாபார ரீதியாக வெளியூர் போயிட்டார், அல்லது அவருக்கு இதர பல காரணங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அப்படி ஒரு நபித்தோழர் தொலை வரலை. நல்ல ஒரு சாலிகான நபித்தோழர், இபாதத்திலே ரொம்ப ஆர்வம் உள்ளவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அளவு கடந்த பாசமும் வைத்திருந்தவர் தொலை வரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க அந்த நபித்தோழர் குறித்து, வரலையே என்னாச்சு அப்படின்ட்டு. அப்போ ச நபித்தோழர்கள் மற்றவர்கள் சொன்னார்கள், அவர் உடல்நிலை ரொம்ப முடியாமல் வீட்டில் படுத்த படுக்கையாக கிடக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப முடியாமல் கிடக்காரு அப்படின்னு. சரி வாங்க போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தோழர்களையும் அழைத்து கொண்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா ஹதீஸில் வருது, அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமான நிலையில் படுத்திருக்கார். எப்படிப்பட்ட மோசமான நிலை அப்படின்னா, உடலில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்புகளுமே வெளியில் தெரியும் அளவிற்கு அவருடைய உடல் போயிருச்சு. எல்லா எலும்புகளும் வெளியில் தெரியுது, அந்த அமைப்பில் போயிருச்சு. ரொம்ப அப்படியே ஒரு ஒரு பல்லியை போன்று அல்லது வந்து ஒரு சின்ன ஒரு புழுப்பூச்சியை போன்று அவர் ஆயிட்டார். சுருக்கம் அந்த வாசகமே வருது ஹதீஸில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டாங்க. எப்படி இருந்த நபித்தோழர் இந்த அளவிற்கு போனதற்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூகிச்சு அந்த நபித்தோழர் பேசுகிறாரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன ஏதாவது அல்லாட்ட துவா செஞ்சீங்களான்னு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏதாவது வித்தியாசமான துவாக்கள் எதுவும் அல்லாட்ட செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், நபியே நாயகமே, நீங்கள் அல் காரியாத்து மல் காரியா அப்படிங்கிற ஒரு சூறா இறங்குச்சு. சுபுகில் நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ அல் காரியாத்து மல் காரியா, திடுக்கிடும் ச சப்தத்தின் மீது சத்தியமாக. எப்படிப்பட்ட சப்தம் என்றால், அந்த சப்தத்தை கேட்டால் வானம் நொறுங்கிவிடும், பூமி நொறுங்கிவிடும், மனிதர்கள் நொறுங்கி விடுவார்கள், இதயம் சுக்குநூறாக ஆகிவிடும், யாரும் அந்த சப்தத்தை கேட்க முடியாத அளவிற்கு வரக்கூடிய அந்த சப்தம்னு அல்லாஹ் சொல்கிறான். அல் காரியாத்து மல் காரியா அப்படின்னு ஒரு சூறா.
மதியமாக நம்மெல்லாம் ஓதுவோம் அந்த சூறாவை. அந்த சூறா இந்த சூறா இறங்கியவுடன் இந்த சூறாவினுடைய விளக்கத்தை நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அப்படிப்பட்ட சப்தம் நாளை மறுமையிலே கேட்கும், நாளை மறுமையில் கேட்கும். இந்த சப்தத்தை விட்டும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சாலிஹான மக்களை அல்லாஹ் பாதுகாப்பான் அப்படிங்கிற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னாங்க. நபியே நாயகமே, இந்த சூறாவினுடைய விளக்கத்தை நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க. சொன்ன உடனே நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, இதை செஞ்ச தவறு, இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. அந்த நபித்தோழர் சொல்கிறார், இந்த தவறு செய்யக்கூடாது. நான் அல்லாட்ட அன்றிலிருந்து ஒரு துவாவை நான் கேட்டேன், யா அல்லாஹ், எனக்கு மறுமையில் ஏதாவது தண்டனை கொடுக்குறதா இருந்தால் அதை இந்த உலகத்திலே கொடுத்துரு அப்படின்னு அல்லாட்ட கேட்டேன் அப்படின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தப்பு பண்ணிட்டீங்களேன்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தப்பு பண்ணிட்டீங்களே, அப்படி துவா கேட்கக்கூடாது அப்படின்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பொழுதுமே துவாவை நீங்கள் துன்யாவையும் ஆகிரத்தையும் இணைத்துத்தான் கேட்க வேண்டுமே தவிர அந்த துவாவை நீங்கள் கேட்டிருக்கவே கூடாது அப்படின்னா அல்லாஹ் தஆலா அதை கபூல் பண்ணிட்டான். உங்கள் துவாவை அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? கபூல் பண்ணிட்டான். அதனால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வேதனையை ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுத்துட்டான். அப்படி கேட்காதீங்க, நீங்கள் இப்படி இன்னமே கேளுங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகீனா அதாபன்னார். இவ்வுலகிலேயும் மறு உலகிலேயும் யா அல்லாஹ் எங்களுக்கு நலவை நாடுவாயாக, நல்லதை செய்வாயாக, நரக நெருப்பிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக என்ற துவாவை நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசேஷமாக அந்த சஹாபிக்கு அங்கு துவா செஞ்சு அவருடைய பாவத்தை மன்னிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு மறுபடியும் அவர் என்ன செஞ்சார், மீண்டு பழைய நிலைமைக்கு வந்தார் என்பதாக ஹதீஸில் வருது. நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை பாடங்கள், தெரியாமல் துவாவை கேட்கக்கூடாது. எதையாவது நம்ம தெரியாமல் ஒன்று கேட்டுருவோம் அல்லாட்ட. எப்பொழுதுமே மலக்குமார்கள் எப்பொழுது எப்பொழுது ஆமீன் சொல்லுவார்கள், அது எப்பொழுது கபூலாகும், எப்பொழுது கபூலாகாது, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ அந்த அமைப்பில் நபீர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் துவா செய்யும் பொழுது குறைந்த வாசகத்தை பயன்படுத்தி நிறைவான பொருள் தரக்கூடிய துவாக்களை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதில் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, நிறைவான உலகம் மறுமை, உலகம் மறுமை, இவ் இந்த இரண்டிலையும் எங்களுக்கு நல்லதை யா அல்லாஹ் எங்களுக்கு தருவாயாக, நலவான காரியங்களை எங்களை எங்களுக்கு நீ கொடுப்பாயாக, நல்ல பல விஷயங்களிலே எங்களை ஒன்றிணைப்பாயாக. அதுக்குள்ளே குடும்பம் வந்துடும், கோத்திரம் வந்துடும், இது அமல் வந்துடும், எல்லாமே வந்துடும், நம்ம செய்யக்கூடிய தொழில்துறை வந்துடும், எல்லாமே உள்ளக்க வந்துடும். அப்படிப்பட்ட எல்லாமே உள்ளே வரக்கூடிய அமைப்பில் செய்யக்கூடிய துவா இருக்கல்லவா, அது அல்லாஹ்விடத்தில் மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்றது என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டார், நபிய நாயகமே, கைஃபா கோல ஹீனா அஸ்அலு ரப்பி, என் ரப்புட்ட நான் எப்படி துவா கேட்கணும்னு வந்து கேட்குறாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இறைவன்கிட்ட நான் எப்படி துவா கேட்கணும்னு எனக்கு தெரியலை, சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில் சொன்னாங்க, நீ அல்லாஹ்விடத்தில் இப்படி கேளு, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி எனக்கு இரக்கம் காட்டுவாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக, வஆஃபினி எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக, வர்சுகுனி எனக்கு ஹலாலான ரிசுக்கை நீ தருவாயாக என்று நீ அல்லாஹ்விடத்தில் கேட்டு. இந்த நாலு பாயிண்ட் உள்ள இந்த துவாவை நீ கேட்டால் ஃபைன்ன ஹாவுலாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஜ்மஉ தாலிக துன்யாக்க வாஹிரத்தி, இந்த நாலு பாயிண்ட்ஸ் அடங்கிய இந்த துவா உனக்கு உலகத்திலேயும் மறு உலகிலேயும் உனக்கு அது நிறைந்த பலனை கொடுக்கும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. பாவத்தை மன்னிச்சிட்டா அல்லாஹ் ஜல்லஷானத்தை தண்டனை கொடுப்பானா? தண்டனை கொடுக்க மாட்டான். அப்போ மறு உலகினுடைய வெற்றியாக அது அமையும். வரஹம்னி என்று கேட்கக்கூடிய நாம் எனக்கு இரக்கம் காட்டு அப்படின்னு நம்ம கேட்குறோம். அந்த இரக்கத்தை அல்லாஹ் ஜல்லஷானத்தாலா துனியாவிலையும் காட்டுவான், மறுமையிலையும் காட்டுவான். துனியாவிலையும் காட்டுவான், மறுமையிலையும் காட்டுவான். அப்போ ரெண்டு ஆகிரத்து துனியா ரெண்டுமே அதற்குள்ளே வந்து விட்டது. அதே போன்று ஆஃபினி என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமானது இந்த ஆரோக்கியம். எப்போ துவா கேட்டாலும் இந்த ஆரோக்கியத்தை மட்டும் அல்லாட்ட கேட்காம முத்தம் கொஞ்சிடாதீங்க கையை. அல்லாட்ட ஆரோக்கியத்தை கேட்டுக்கிட்டே இருங்க. ஆரோக்கியத்தை கேளுங்க, கொடிய நோய் நொடிகள்லேருந்து பாதுகாப்பு கேளுங்க, கெட்ட மரணங்கள்லேருந்தும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேளுங்க, சரீர சுகத்துக்காகவே அல்லாஹ்கிட்ட கேளுங்க. அந்த துவாவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்து மறுமையிலையும் துனியாவிலையும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் எல்லா விஷயத்திலையும் கேட்டுக்கிறீங்க. விசாலமான ரிசுக்கு என்று சொல்லக்கூடிய உண்மையான ரிசுக்கு சுவனத்தினுடைய ரிசுக்கு தான். எனது சுவனத்தினுடைய ரிசுக்கு தான் ஹலாலான விசாலமான ரிசுக்கு. அதில் ஹராம் சேர்ந்துருக்குமா? சுவனத்தினுடைய ரிசுக்கில் ஹலா ஹராம் சேருமா? எவ்வளோ ஒரு புனிதமான அற்புதமான தகாரத்தான சுத்தமான அந்த ரிசுக்கு இல்லையா? அந்த ரிசுக்கை நீங்கள் உலகத்துலேயும் கேளுங்க, அதே நேரத்தில் நீங்கள் மறுமைக்கு மறுமையிலையும் நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் ஜல்லஷானத்தெல்லாம் சுவனத்தினுடைய ரிசுக்கை ஒருத்தனுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவன் சுவனவாதியாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? சுவனவாதியாக இருக்கணும். சுவனவாதியாக இல்லாத ஒருவனுக்கு சுவனத்து ரிசுக்கை கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அப்போ நீங்கள் அல்லாஹ்ட்ட ஹலாலான வர்சுக்குனி அப்படிங்கிறத கேட்கும் பொழுது அல்லாஹ் உங்கள் சுவனவாதியாகவும் ஆக்கி உலகத்திலே உங்களை அல்லாஹ் ஜல்லஷானத்தாலா ஹலாலான ரிசுக்குக்கு சொந்தக்காரர்களாகவும் அல்லாஹ் உங்களை ஆக்குவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு இப்படி கேளுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹு மகஃபில்லி நாலு பாயிண்ட். அல்லாஹு மகஃபில்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுகுனி. கடைசியாக பிரஹ்மத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன். அடுத்து ரப்பனா ஆத்தினா நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு அற்புதமான அந்த துவாவையும் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நிறைவான பொருள் தரக்கூடிய இந்த துவாக்களை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அது போன்ற துவாக்களை தான் ஓதியதாக அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இந்த ஹதீஸில் சொல்லித் தர்றாங்க.
எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த எல்லா துஆக்களையும் முழுமையாக அல்லாஹ்விடத்திலே கேட்டு அதனுடைய பலன்களை பெற பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.